Welcome to Sethu Chithra kitchen. நான் ரேஷன் பச்சரிசியில் நூல் நூலான idiyappam நான் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டமே கிடையாது. இதுக்கு நான் வந்து ரேஷன் பச்சரிசி நான் ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த பாருங்க, பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான். ரேஷன் அரிசியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா டிஃபன்லாம் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் அப்படியே ஊற விடுங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற விடுங்க. மூணு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். மூணு மணி நேரம் ஆயிடுது, நல்லா ஊறிடுது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நான் அரிசியை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த அரிசி எல்லாத்தையும் இருத்து இதில் போட்டால் இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். எப்படின்னா நல்லா மைய பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். நல்லா மை மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து ஒரு கடாயில் இந்த மாவை அதில் ஊற்றிடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. கடாய் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதில் எண்ணெய் கொஞ்சம் விடுறேன். எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. அப்புறம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி அரைக்கும் பொழுதே அதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலான்னாலே நான் இப்படி சேர்த்துடுறேன். அரைச்ச அந்த அரிசி மாவை இதில் நான் கொட்டிடுறேன். இன்னும் நான் அடுப்பில் நான் வைக்கல. அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரிசி மாவெலாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதில் தண்ணி விட்டு நல்லா இந்த மாவுலேயே நான் விட்டுட்டேன். இதுக்கு அளவுலாம் கிடையாது. இவ்வளோ தான் தண்ணி விடணும், அவ்வளோதான் தண்ணி விடணும் அப்படின்ற அளவுலாம் கிடையாது. தண்ணி கொஞ்சம் நல்லா அது விடுங்க. விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பில் வைக்க போகிறேன். அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சே கிளறி விடுங்க. இது கட கட கடன்னு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். காலையில் டிஃபன் பண்ணணுன்னா அரிசியை ஊற விட்டாலுமே போதும். ஒன்பது மணிக்கு நீங்கள் வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கே அரிசியை ஊற போட்டுடுங்க. அப்புறம் கலந்து விட்டுக்கினே இருக்கும் பொழுது கெட்டியாக வருது பாருங்கள். நல்லா அந்த பதம் வந்துடும். இந்த பாருங்கள், அப்படியே ஒட்டாத பதத்துக்கு வந்துடுது. கடாயில் ஒட்டலை பாருங்கள். இது நல்லா வெந்து வரட்டும். இது ரொம்ப ஈஸி. அப்படியே இது நல்லா இந்த மாவு இதிலே வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆவி வந்தாலுமே, இட்லி பானையில் ஒரு ஆவி வந்தாலுமே சட்டுன்னு இறக்கிடலாம். இந்த இடியாப்பமும் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் இட்லி பானையை அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு தான் இப்போ இந்த மாவை இறக்கியிருக்கேன். இதை ஒரு தட்டில் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். அந்த இடியாப்ப தட்டில் நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன்.
இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவை நல்லா அப்படி தேய்ச்சி பல பலன்னு வரத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டுடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப நேரம் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து idiyappam குழல் நான் எடுத்துக்கிறேன். இடியாப்ப குழல் உங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது பாருங்கள், இதுதான் இடியாப்ப குழல். இது வந்து நான் இது காட்டணும்லாம் அவசியம் கிடையாது. தெரியாதவங்களுக்கு நான் இதை பண்ணுறேன். இல்லைன்னா முறுக்கு குழால் கூட அந்த ஓமப்பொடி அடிச்சிருக்கோம் பாருங்கள், அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அது இந்த இது இல்லாதவங்க அதில் கூட புழிஞ்சிக்கலாம். இந்த முறுக்கு இதுலலாம் அந்த இடியாப்ப தட்டுன்னு ஒரு சின்னதாக இருக்கும், அதில் கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். அந்த பாருங்கள், ஈஸியாக அப்படியே சாஃப்டாக நைஸாக வருது. கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இது ரிஸ்கே கிடையாது. நான் இன்னொரு தட்டில் நான் உங்களுக்கு இதே மாதிரியே நான் உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். சில பேர் idiyappam பண்ணுறதுலாம் ஒரு பெரிய ப்ராசஸ் நினச்சின்னு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, சட்டுன்னு பண்ணிடலாம். அந்த பாருங்கள், எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, டக்குன்னு அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம். அப்படியே ஸ்மூத்தாக வந்துடும். நான் ரெண்டு தட்டுலையும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ மூணாவது தடையும் நான் உங்களுக்கு idiyappam பண்ணி நான் காட்டுறேன். நீங்கள் வந்து எண்ணெய் வேண்டான்றவங்க கூட ஒரு துணி கூட இந்த அளவுக்கு இட்லியை நம்ம அவிக்கிற துணி போட்டு அவிக்கிற மாதிரி இந்த இடியாப்பத்தட்டு மேலே இது சைஸுக்கு ஒரு காட்டன் கிளாத் வச்சு கூட, ஈர கிளாத்து அதை வச்சு கூட அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். இப்போ இது எல்லாமே எடுத்து நான் இடியாப்பத்தட்டில் நான் அடுக்கி எடுத்துகிட்டு வரேன். நான் எல்லாத்தையும் நான் இதில் மூணு தட்டுலேயும் நான் புழிஞ்சிட்டேன். இப்போ இடியாப்பத்தட்டில் அப்படியே செட் பண்ணிடுறேன். நீங்கள் இட்லி பானையில் கூட அப்படியே அந்த குழியில் அப்படியே நீங்கள் அவிச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதாவது இடியாப்பத்தட்டு இல்லாதவங்க இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேன், தண்ணி சூடாக இருக்குது, இதை நான் வச்சுட்டேன். இது ஒரு ஆவி வந்தாலுமே போதும். இதை வேக வச்சு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம்தான். அந்த வேப்பரெல்லாம் வேப்பர் வந்த உடனே, அந்த ஆவி வந்த உடனே டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதோ இதை நான் எடுத்துடலாம் பாருங்கள். ஈஸியாக அப்படி தட்டில் அப்படி போட்டாலுமே ஈஸியாக கழுது வந்துடும். சுட சுட idiyappam ரெடி ஆகிடுது. இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் பால் இல்லை நீங்கள் வந்து ஸ்டூ எதுவோ உங்களுக்கு என்ன இஷ்டமோ அந்த சைட் டிஷ் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து கழுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக அப்படியே அப்படியே கவிழ்ந்தா என்ன அழகாக வருதுன்னு பாருங்கள். வீட்டில் பச்சரிசி இருந்தால் போதும், அதை ஊற வச்சு சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இந்த டிஃபனை பண்ணிடலாம். ஊற வைக்கிற டைம் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அரைக்கிறதுலாம் கட கட கடன்னு அரைச்சி எடுத்துடலாம். இதை பாருங்கள், அப்படி தான் தட்டில் அப்படி கவுக்குறேன், ஈஸியாக கவுந்துடுது பாருங்கள்.
இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நூல் நூலான idiyappam ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.